ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் அனைவரையும் இந்த தாமரை கோபுரத்தடியில சந்தித்ததில் மகிழ்ச்சி. வைஷு, நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்?
Lotus Tower.
பிளத்துக்கு சொன்னா தான் இந்த வியூவர்ஸுக்கு விளங்கும்.
லோட்டஸ் டவருக்கு வந்து.
ஓகே, வைஷு ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, வைஷு தான் எங்களோட பொடி கார்டு. வைஷு கனதரம் வந்திருக்கிறா. அப்போ நான் அங்கே கனடாவில் சிஎன் டவருக்கு போயிருக்கிறேன் கனதரம். ஸ்ரீலங்காவில் லோட்டஸ் டவருக்கு வந்திருக்கிறேன்.
Lotus.
Shanthi, your first time?
Oh yes. Yes. <laughs> First time.
Okay.
Like, share, subscribe. Let's go.
நாங்கள் வந்தது இரவு தான். காணொளி வந்து கொஞ்சம் டாக்கா தான் இருக்கும். Colombo Lotus Tower, Colombo தாமரை கோபுரம். Wait.
I know, Tommy.
கீழே போகணும்.
Can you explain to her? When she takes the photo, there's like an arrow on it, and you have to like move up so I can get the whole thing.
Okay, there is a arrow.
It'll show it right.
Oh, arrow இருக்குதாம். அப்போ அவர் போய் நின்ற உடனே இப்படி இப்படி போகணுமா?
So that's why I'm telling her to. That's why I'm telling her to go on the floor.
மேலே மேலே போயிட்டு தட்ட முழு படம்
மேல.
So that.
வருமா? இங்கே பாருங்க, ஜான்சன் வயசுவை போட்டு படத்துல பாட்டை. கலர் மாறிக்கொண்டிருக்குது. ப்ளூவில் இருந்து இருக்குது, இப்போ பிங்க்குக்கு வந்துட்டுது. அப்படியே போய் போகுது. எப்படி மாறுது கலர், நிறங்கள் மாறுகிறது.
அதை காட்டுங்க, அப்படி எடுக்க எடுக்கத்தானே, படங்கள் எடுத்து இது போடத்தானே.
இப்ப வயசு நிக்குது, ஜான்சன் எடுக்கிறார். So ready set go Johnson. Oh,
Johnson cameraman.
எங்க வந்த நாங்கள்? தாமரை கோபுரம் பார்க்க வந்த நாங்க. தாமரை கோபுரம்.
பகல்ல தான் வந்து எடுக்கணும். ஓகே, நைட் தான் பார்க்கறதுக்கு அழகு.
ஆனா பகல் நைட் அழகு சித்தி, நைட் தான் வரும்.
லோட்டஸ் டவருக்கு ஆப்போசிட்டா இப்படி ஒரு சிவப்பு பில்டிங் இருக்குது. இது என்ன சாந்தி? இது ஹோட்டலா
தெரியலையே.
என்னோ தெரியல, ஹோட்டலோ என்னோ தெரியா, ஆனா வடிவா இருக்கு. இதுதான் லோட்டஸ் டவர். தாமரை கோபுரத்துக்கு தண்ணியை பாருங்க எப்படி சீருதண்டு, மலைச்சாரல் மாதிரி இருக்குது.
இதுக்கு பிறகுதான் பெரிய ஒரு பிரளயம் நடந்தது. என்னென்று சொன்னால், இந்த பஸ் வந்து கோணடிச்சு கொண்டு வந்தது. அப்போ நான் வந்து பின்னோக்கி நடந்த நான் நடக்கைக்குள்ள என் கால் நகத்தை வந்து மிதிச்சு உடைஞ்சிட்டுது என் நகம் வந்து.
நிலத்திலையா?
Are you okay?
Plaster ஒண்ணு கொண்டு அப்படியே வைங்க, ஒன்றுமே செய்யாதீங்க. வெளியே போயிட்டு இது பண்ணு. நகம் உடையுது.
என்னுடைய ஃபோனை வந்து கேமரா வந்து ரெக்கார்ட் பண்ணி கொண்டே இருந்தது. நாங்கள் அப்படியே என்ன செய்கிறது வந்துட்டோம்னு சொல்லி போட்டு நாங்கள் உள்ளுக்க போன நாங்கள் ஒரு ஊழியர் வந்து என்னட்ட தான் கேட்டவர் என்ன நடந்ததுன்னு சொல்லி. நான் சகோதர மொழி பேசுகிற ஊழியர்களை தான் நாங்கள் கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ நான் இங்கிலீஷில் இப்படி நெயில் வந்து உடைஞ்சிட்டுதுன்னு சொன்னேன் நான். அதுக்கு பிறகு அவர் வந்து என்ன செய்தவர்ன்னு சொன்னால், இந்த முதலுதவியாளர்களை கூப்பிட்டவர். அந்த முதலுதவியாளர்கள் வந்து உண்மையிலேயே அப்படி ஒரு நல்ல வடிவாக பார்த்தவ. மருந்தெல்லாம் கட்டி பிளாஸ்டர் எல்லாம் போட்டு அதுக்கு பிறகும் எங்களை அப்படியே விடாமல் அவ வந்து நீங்கள் பார்த்தா தெரியும், அந்த அங்கே வேலை செய்கிறவா அவ வந்து எங்களை அப்படியே கூட்டி கொண்டு போய் எலிவேட்டரில் போய் நான் நினைக்கிறேன் அந்த சிங்கள மொழியில் வந்து அவருக்கு எனக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி வடிவா விளக்கமாக சொல்லி எங்களை எலிவேட்டருக்குள்ளே விட்டுட்டு தான் அதுக்கு பிறகுதான் அவ போனவா.
என்ன ஹேண்ட்பேக் எல்லாம் இதுக்கு வைக்கணுமா?
அப்படி ஒரு நல்ல ஒரு பாசமாயும் அன்பாயும் நடந்து கொண்டவ. ஒரு பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. இப்படித்தான் எல்லா இடங்களிலையும் இருக்க வேணும் என்று நான் விரும்புகிறேன். உலகத்துல எல்லா இடமும் இப்படி இருந்தால் மனித நேயம் வளரும். எனக்கு என்னுடைய இந்த நோவை தாண்டி அவ பார்க்கக்குள்ள ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு கடவுளை பார்க்குற மாதிரி இருந்தது. அப்படி ஒரு அந்த வேலைக்கு விசுவாசமாயும் அங்க இருக்கிற வார அந்த ஆக்களுக்கு ஒரு டேக் கேர் பண்ணி நல்ல வடிவா அந்த தன்னுடைய தொழிலை தாண்டி அவ வேலை செய்யறதை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவவுக்கும் நன்றி. இவ மட்டும் இல்ல, அங்க வேலை செய்யற அத்தனை ஊழியர்களும் வந்து ஓகேயா ஓகேயான்னு சொல்லி வடிவா டேக் கேர் பண்ணினவ. அவைக்கும் என்னுடைய நன்றி. நினைச்சோம் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவோமண்டு. ஆனால் அவை வந்து அந்த மருந்தை வடிவா கட்டினதால தான் எனக்கு இந்த காணொலி எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது அன்றைக்கு. இல்லையண்டா நான் அப்படியே கொஞ்ச நேரத்தாலே எனக்கு நோ வந்திருக்கும், நான் அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருப்பேன். ஆனால் அதுக்கு பிறகு வீட்டை போய் நான் அதுக்கு பிறகு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போன நாங்கள் அங்கே தான் என்னுடைய நகத்தை வந்து கொழும்புல ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
இந்த காப்பி. ஓ,
சரி பரவாயில்லை, நகந்தானே, எதுவும் கடந்து போகும் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ந்து வாங்கோ காணொலிக்குள்ள. இதுதான் நாங்கள் மேலே இந்த தாமரை கோபுரத்துக்கு மேலே இருந்து பார்க்கக்குள்ள அதின் காட்சிகள் வந்து இந்த வியூ வந்து இப்படித்தான் இருந்தது. மிகவும் அழகாக இருந்தது. மேலே நின்று கீழே பார்க்கக்குள்ள ஒரு எறும்பு போலத்தான் எல்லாமே தெரிஞ்சது. இருந்தாலும் தனி அழகு அங்கே நேர பார்க்கக்குள்ள தான் அது இந்த தனி அழகு தெரிஞ்சது எனக்கு. இந்த தாமரை கோபுரம் அது பற்றிய விவரங்கள் எல்லாம் நான் இந்த காணொலியில சொல்லல. ஏனென்று சொன்னால் நானே சர்ச் பண்ணி பார்த்த இடத்துல நிறைய பேர் அந்த காணொலிகள் எல்லாம் போட்டிருக்கணும். எங்களோட தமிழ் யூடியூபர்ஸ் கூட நிறைய பேர் போட்டிருக்கணும். நான் அதை பார்த்து தான் நானே அங்கே போனேன். நான் அப்போ அந்த விவரங்கள் எல்லாம் நீங்கள் எங்களுடைய தமிழ் யூடியூபர்ஸின் யூடியூப்பை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். நான் போனண்டு எப்படி இருந்தது அந்த தாமரை கோபுரம் எந்த விவரத்தை தான் இந்த காணொலியில் நீங்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குற மாதிரி இருக்குது. எனக்காக ஒரு கால் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் ஒரு கால் தட்டி போட்டு பார்க்கறது மிகவும் உதவியாக இருக்கும்.
Sri Lanka.
இரவில இப்படித்தான் இந்த லோட்டஸ் டவர்ல இருந்து பார்க்க இந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதுல ஒன்றும் இல்லை. என்ன
பிரம்மாண்டமா இருக்குது, அழகா இருக்குது.
முழு கொழும்பும் தெரியுது இதுல.
எங்க மிதிவா தெரிவா?
ரெடி? சாந்தி சாந்தி வீடியோக்குள்ள வாங்க.
அக்கா, அப்ப இந்த ஃப்ளோர் மட்டுமா பார்க்கலாம்?
இது மட்டுமா பார்க்கலாம்? கீழே
இவ வந்தவா முதல் இது மட்டும்.
இது மட்டும் தானா?
ம் ம் உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க. எங்க நிக்கிறோம்?
Lotus Tower.
Lotus tower.
இந்த தாமரை கோபுரத்தின் உச்சி இப்படியே வந்து இப்படியே லைட் எல்லாம் போட்டிருக்கணும். நாங்க உள்ளுக்க நிக்கிறோம். தாமரை கோபுரத்துல மேல நிக்கிறோம்.
ஜான்சன், இதுல என்ன எழுதி இருக்குன்னு வாசிங்க பாப்போம். பிளத்து வாசிங்க.
Did you know the height of the Colombo Lotus Tower from the base to the top is 356 meters?
இதுல எழுதி இருக்கிறது என்னன்னு சொன்னால் 356 மீட்டர் உயரமாம் இந்த தாமரை கோபுரம். அதைத்தான் எழுதி இருக்கணும் இதுல. நாங்க கொஞ்சம் இரவுல வந்ததால எங்களுக்கு வடிவா தெரியல. ஆனா பகல்ல வந்தா இந்த லைட்டின் அழகை நாங்க பார்க்க இயலாது. அதாலதான் சாந்தி வந்து இரவுல கூட்டிக் கொண்டு வந்தவா.
फोन हटाओ, फोन हटाओ। थोड़ा दूर, थोड़ा दूर,
Johnson relaxing at Lotus Tower.
ध्यान आ गया ना, मुझे उसकी जरूरत नहीं है, इसकी जरूरत नहीं है। ये जैम बोलो पकड़ लेगा। ध्यान आ गया, चला गया। ऊपर खड़ा हो गया, ठीक है, ऊपर खड़ा हो गया। बस ठीक है, ठीक है।
जैसे कि तो खंबा उन्हें इसके ऊपर लगा है।
ध्यान आने वाला है।
There are 9 floor in the flower bud tower house. என்ன 9 floor இருக்குதாம் அப்ப?
நினைச்ச சித்தி உடஞ்சிச்சு சொல்லுவாங்க. கூட்டிட்டு வந்த நகை தான் உடைச்சிட்டு போனாரு.
ஜி ஜி, அது இந்த ரியல் இதுதான் ஹாபராம், harbour side from Lotus Tower. தாமரை கோபுரத்துல இருந்து இதுதான் ஹாபர்.
இந்த எறும்பு மாதிரி தெரிகிற இடத்துல எங்க ஹாபரை தேடுறது? சரி, ஹாபர் பக்கம் என்று சொல்லிக் கொள்ளலாம்.
360 view. Hello Shanthi. Hello Yanishan.
இது போனா அவங்க அந்த மண்ணு
நாங்கள் மேலே போவோமோ? வந்த நாங்களே நீ என்ன செய்யறதை பார்த்துட்டு போக வேண்டியது.
How was the Thamara Gopuram?
Pretty good.
காது கொஞ்சம் அடைக்குது. நாங்கள் மேலே போயிட்டு கீழே போய் கொண்டிருக்கிறோம். கீழே வந்தாச்சு, எக்ஸிட்டால போய் கொண்டிருக்கிறோம்.
இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர். இந்த லைட்டுகள் எல்லாம் மின்னி கொண்டிருந்தது, நல்ல அழகாக இருந்தது. எல்லா இடமும் இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து கொஞ்சம் லைட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கலர் கலராக வித்தியாசமான கலர் கலரில் இருந்தது.
இதுதான் சும்மா.
லோட்டஸ் டவரில் இருக்கிற ஒரு ஸ்நாக் மாதிரி, ஸ்நாக் பார். என்ன ஐயா, அதான் வேணுமா? ஆ வேணாமா?
தாமரை கோபுரத்தை சுற்றி பார்த்த களைப்பில் ஏதாவது சாப்பிடுவோம் வந்துட்டு அங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்குற தருணம் தான் இது.
Vanilla strawberry 300, chocolate coffee rainbow Sri Lankan style coconut 400, walnut pistachio 500.
Why do they make a monster on that? Can I get Oreo?
Do they have Oreo here?
Yeah, right there.
இதை பார்த்தா காலில் நகம் உடைஞ்ச மாதிரியே தெரியல. என்னன்னு சொன்னால் அவர்கள் போட்ட மருந்து அப்படி. எனக்கு அந்த அந்த மருந்து வந்து காலில் நகம் உடைஞ்சதையே நான் உணரையில. ஒரு என்னை பொறுத்தவரையில் அந்த மூமெண்ட்டை வந்து நாங்கள் என்ஜாய் பண்ண வேணும். அந்த வகையில் இதெல்லாம் நான் இப்படியெல்லாம் நடந்திருக்கா, நான் எல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடி என்னென்னு சொன்னால் அங்கே வந்து நல்ல ஒரு மியூசிக் எல்லாம் போட்டிருந்தவ. அது ஒரு சந்தோஷமாக தான் இருந்தது. இந்த நானும் சாந்தியும் சேர்ந்து நல்ல வடிவா அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணினாங்க. எனக்கு நோ கூட தெரியல. என்னை பொறுத்தவரையில நாளைய நிமிடங்கள் வந்து உத்தரவாதம் இல்லை. அந்த நிமிஷத்தை அங்கேயே என்ஜாய் பண்ண வேணும். என்னுடைய பாலிசி வந்து என்ஜாய் the moment தான். அதால நான் அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணினான். அந்த வகையில அந்த நகை முடைஞ்சாலும் இதை பார்க்கக்குள்ள எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்குது.
காலில் அடிபட்டுடுது. வரைக்குள்ள கவனமா நடக்காம நான் எந்த காலையே நானே மிதிச்சிட்டேன்.
I asked you want to go.
இப்போ ஹாப்பியா? Johnson, first time ice cream, right, in Sri Lanka? என்ன
Yeah.
நான் ஜப்னால குடிச்சது.
ஐஸ்கிரீம் இப்படி கோன் குடிக்கல.
Next year we'll
Interior decoration. இப்படியே நாங்கள் இந்த தாமரை கோபுரத்தை விட்டு வெளியேறோம்.
அந்த தாமரை கோபுரத்தின் பின்பக்கத்தால தான் நாங்கள் வந்த. நாங்கள் வந்த உடனேயே இப்படித்தான் அந்த அழகு இருந்தது. என்னென்னு சொன்னால் இங்கே டொரண்டோவில் டவுன் டவுனை பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பாக தான் அந்த ஆண்டு இரவு இருந்தது. நல்ல மிகவும் ஒரு அழகாக இருந்தது. நிறைய ஆட்கள் வந்து பெருசாக வரையில, அப்போ எங்களுக்கு கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படியே அந்த தாமரை கோபுரத்துக்கு பின்பக்கத்துக்கு வரைக்குள்ள இந்த ஸ்நாக் பார் மாதிரி ஒரு இடம் இருந்தது. பகல்ல இந்த தாமரை கோபுரத்தை பார்க்கறத விட இரவில பார்க்கறது தான் கூட அழகு.
நல்லா இருக்கு. நான் தண்ணி சோறு
ஏதாவது செய். எங்க போறது? உங்க வர வேணுமே. இங்கதாங்க தண்ணி போகுது. ஓகே, மற்ற பக்கமா.
நெயில் வடிவா வளர்ந்தா சரி, இனி வளராது போலயா?
எனக்கு ஏறி இருக்க ஆசையா இருக்கு. காசு வெக்கையும் இல்ல, பெரிய இடம்.
தாமரை கோபுரத்தின் முன்பக்கம் இதுதான், முன்பக்கம் வாசல்.
இது வீடியோவா சித்தி? ஆ சரி, வீடியோ எடுத்துட்டேன்.
ஜானுஷா.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் மற்றுமொரு அழகான காணொளியில் சந்திப்போம். வணக்கம்.